விடிய விடிய கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா பல மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து நமக்கு நீடித்து வருகிறது. சில மாவட்டங்களில் மிக கனமழையாகவும் சில மாவட்டங்களில் கனமழையாகவும் கொட்டி தீர்த்து வருகிற நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே நம்ம அதி கனமழை பொறுத்தவரை ராமநாதபுரம், சிவகங்கை உள்ளிட்ட மாவட்டங்கள் நம்ம கொடுத்திருந்தோம். அதே போலவே அங்க அதீத கனமழையானது ராமநாதபுரம் மாவட்டங்களில் பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற மழை பொழிவுகள் தொடர்ந்து மற்ற மாவட்டங்களிலும் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக இன்றைய நிலவரம் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களில் அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய போகுது. கண்டிப்பா எல்லா மாவட்டங்கள் பத்தி நம்ம பார்க்கலாம். நீங்க நண்பர்களே மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. ஏன்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை பத்தின தகவல் மிக தெளிவாக நீங்க தெரிந்து கொள்ள முடியும். உங்க நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்வதற்கான வாய்ப்பு அதிகம். இதை பத்தி ஏற்கனவே நம்ம பல முறை சொல்லியிருக்கிறோம். வங்கக்கடலில் உருவான குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் வலுப்பெறுமா என்று கேட்டால் தற்போது புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு கிடையாது. அதிகபட்சமாக ஒரு தாழ்வு மண்டலம் வரைக்கும் எதிர்பார்க்கலாமே தவிர புயல் சின்னமாகவோ அல்லது தீவிர புயல் அதிதீவிர புயலாக மாறுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் மழை பொழிவு ரொம்ப ரொம்ப கொடூரமாக நமக்கு வந்து கொட்டி தீர்க்க போகுது. ஏற்கனவே ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் அறுபது சென்டிமீட்டருக்கு மேலாக, அதாவது அறுபத்தி நான்கு சென்டிமீட்டர் மழை பொழிவு ராமநாதபுரம் மாவட்டங்களில் கொட்டி தீர்த்திருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு வந்து டெல்டாவில் நல்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்கள் அதிக மழை வாய்ப்புகள் இன்றைக்கு நம்ம எதிர்பார்க்கிறோம். ஆகவே மிக கனமழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டங்களை ரொம்ப அதிகமாக இருக்கும். எதனால இப்போ முதலாவது நாகப்பட்டினத்தை பார்க்கிறோம் அப்படின்னா, நமக்கு இந்த தாழ்வு பகுதி உருவாகிறதுக்கு முன்பதிலிருந்தே நமக்கு இந்த தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை போன்ற மாவட்டங்கள்ல அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருந்தது. இப்போ இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வங்கக்கடல்ல உருவாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்றதுனால முதற்கட்டமாக இந்த நாகை, தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை போன்ற இடங்கள்ல மிக கனமழை முதல் அதி கனமழையானது கண்டிப்பா பதிவாகும். ஆகவே கடலோர பகுதியில் இருக்கிறவங்க குறிப்பாக வேளாங்கண்ணி, வேதாரண்யம் போன்ற இடங்கள்ல கடுமையான வெள்ளப்பெருக்கு ஏற்படும். திருவாரூர் மாவட்டத்திலும் தாழ்வான பகுதிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. ஆகவே வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடக்கு வ- வடமேற்கு திசை நோக்கி நகர்றதுனால முதற்கட்டமாக நமக்கு டெல்டாவில் அதிக மழை பொழிவு நிச்சயமாக கிடைக்கும். தஞ்சாவூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் கும்பகோணம், பாபநாசம், அதிராம்பட்டினம், முத்துப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மிக கனமழையினுடைய தீவிரம் அதிகமாக காத்திருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டங்கள் முழுவதுமாகவே அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். திருவாரூர் மாவட்டம் அடுத்தபடியாக திருவாரூர் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் மிக கனமழையானது கொட்டி தீர்க்கும். அதிகாலை மற்றும் காலை நேரங்களிலும் அதிக மழை பொழிவு திருவாரூர் மாவட்டத்திலும் எதிர்பார்க்க முடியும். திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை உண்டு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திலும் அநேக இடங்களில் கன முதல் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் மிக கனமழை உண்டு. ஆகவே மாவட்டம் முழுவதுமாக பெரும்பாலான பகுதிகளில் மழையினுடைய தீவிரம் நிச்சயமாக அதிகரித்து காணப்படும். அரியலூர் மற்றும் பெரம்பலூர் மாவட்டத்திலும் ஒரு சில இடங்களில் கன முதல் மிக கனமழையாக கண்டிப்பாக பதிவாகும். கடலூர், விழுப்புரம், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர் மாவட்டத்தில் ஏற்கனவே நமக்கு கன முதல் மிக கனமழை பதிவாயிட்டு இருக்கு. இன்றைக்கும் ஒரு மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கடலூர் மாவட்டம் பொறுத்த வரைக்கும் பண்ருட்டி, வடலூர், நெய்வேலி, விருத்தாச்சலம், அதை தொடர்ந்து திட்டக்குடி, பெண்ணாடம் போன்ற இடங்கள், சிதம்பரம், புவனகிரி இது போன்ற இடங்கள்ல அதிக மழை வாய்ப்பு தொடர்ந்து உண்டு. விழுப்புரம் மாவட்டம் மயிலம், விக்கிரவாண்டி, திண்டிவனம் போன்ற இடங்கள், மரக்காணம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய மிக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக பதிவாகும். விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் மாவட்டம் பொறுத்தவரை மாவட்டம் முழுவதுமாகவே கனமுதல் மிக கனமழைக்கான வாய்ப்புள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணாத்தூர், அதைத் தொடர்ந்து குறிப்பாக திருவண்ணாமலை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதி செஞ்சி போன்ற இடங்கள், ஆரணி, சேத்பட்டு, வந்தவாசி, போலூர் இது போன்ற பல்வேறு இடங்களிலும் திருவண்ணாமலை மாவட்டங்கள் முழுவதுமாக கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக காணப்படும். சேலம், நாமக்கல், கரூர் மாவட்டங்களிலும் இன்றும் இன்றும் நாளையும் மழை தீவிரமடைய வாய்ப்பு இருக்கு. சேலம் மற்றும் சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல இன்றைக்கும் நாளைக்கும் கனம் முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகம் எதிர்பார்க்க முடியும். நல்ல மழை தீவிரம் உண்டு. கடைசியாக இந்த கோயம்புத்தூர் போன்ற இடங்களிலும் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். கோயம்புத்தூர் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனம் முதல் மிக கனமழை பெய்யும். அதைத் தொடர்ந்து கடைசியாக இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் இந்த நான்கு மாவட்டங்களில் கடைசியாக கரையை கடக்க போகுது. அது என்னென்ன மாவட்டங்கள் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டம். இந்த நான்கு மாவட்டத்தில் தான் இந்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் கிட்ட நகர்ந்து கடைசி நிமிடங்கள் வரைக்கும் இந்த தாழ்வு பகுதி இந்த பகுதி நிலை கொண்டு அதுக்கப்புறம் தெற்கு ஆந்திரா பகுதிகளில் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த நான்கு மாவட்டங்கள் நம்ம சாதாரணமாக எடுத்துட முடியாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த நான்கு மாவட்டங்களிலும் மிக கனமழை மிக தீவிரமாக இருக்கும். ஆகவே டெல்டா பகுதிகள், அதை தொடர்ந்து வட தமிழக கடலோர பகுதிகள் இரண்டு இடங்களும் அதிக மழை பொழிவு கொட்டி தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வெறும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மட்டும் அறுபத்தி நான்கு சென்டிமீட்டர் அல்ல, டெல்டாவிலும் சற்று கொடூரமான மழை பொழிவுகள் காத்திருக்கு. முப்பது சென்டிமீட்டர் மழை பொழிவு நம்ம வைத்திருக்கிறோம். முப்பது முதல் முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் வந்து பதிவாக போகுது இந்த இரண்டு நாட்கள், இன்றைக்கும் நாளைக்கும்குள்ள. நிறைய இடங்கள்ல பாருங்களேன் இருபது சென்டிமீட்டர் முப்பது சென்டிமீட்டர்னு நம்ம நிறைய கேள்விப்பட போகிறோம். அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கு. அறிவிக்கப்படாத மற்ற மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இது போன்ற இடங்கள் மற்றும் கிருஷ்ணகிரி, தருமபுரி கன்னியாகுமரி மாவட்டங்கள். அறிவிக்கப்படாத பல்வேறு மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் கனமழையாக நமக்கு வந்து பதிவாக போகுது. அறிவித்த மாவட்டங்களில் மட்டும் மிக கனமழையாக எதிர்பார்த்தால் போதும். நாளை முதல் படிப்படியாக மழையினுடைய தீவிரம் சில மாவட்டங்கள்ல சற்று குறையும், ஆனால் சில மாவட்டங்கள்ல குறைய போறதில்லை. எந்தெந்த மாவட்டங்கள் நாளை முதல் மழை குறையும்னா தென் மாவட்டங்கள்ல மழை தீவிரம் குறையும். ஆனால் வட தமிழ்நாட்டில் நாளை வரை தொடர்ந்து நீடிக்க போகுது அதிக மழை பொழிவு. அதனால நாளை வரையும் படிப்படியாக மழை குறையும் அப்படின்னா நம்ம எந்த மாவட்டங்கள் அப்படிங்கிறத முதலாவது நம்ம பார்க்கணும். தென் மாவட்டத்தில் நாளை முதல் நமக்கு மழை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் வட தமிழ்நாட்டில் நாளை வரைக்கும் மழை ரொம்ப தீவிரமாக இருக்க போகுது. அதுக்கப்புறம் நாளை மறுநாள் முதல் தான் வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மழை தீவிரம் சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புயல் சின்னம் பொறுத்தவரை நவம்பர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் தமிழகத்திற்கு எதிர்பார்க்கப்படுகிறது. புயல் சின்னம் பொறுத்த வரைக்கும் நவம்பர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் எதிர்பார்க்கப்படுகிறது. இனி வரும் நாட்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை விட்டு விட்டு நமக்கு தீவிரமடையும். நவம்பர் இரண்டாவது மற்றும் மூன்றாவது வாரத்தில் தமிழகத்திற்கு பெரும்பாலான பகுதிகளில் கனமழையும் ஓரிடங்களில் மிக கனமழையும் நிச்சயமாக கொட்டி தீர்க்கும். தொடர்ந்து எதிர்பார்க்கலாம் மக்களே, உஷாராக இருந்துக்கோங்க. மழை நம்ம சாதாரணமான மழை கிடையாது, எல்லாம் மிக கனமழையும் அதி கனமழையுமா இருக்கு. கொஞ்ச நேரத்திலேயே அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிரும். பதினஞ்சு சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர்னா சாதாரணமாக ஒரு மணி நேரத்திலேயே நமக்கு வந்து பதிவாகிட்டு போயிடும். ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்திலேயே அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிரும். கடலோர மாவட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. கன முதல் மிக கனமழையும் பெரும்பாலான பகுதிகளில் தொடர்ந்து எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களிலும் அநேக இடங்களில் கனமழை எதிர்பாருங்க. மயிலாடுதுறை முதல் புதுக்கோட்டை வரை இருக்கக்கூடிய பகுதிகளில் அதி கனமழை எச்சரிக்கை. அதை நம்ம திருப்பி சொல்கிறோம், டெல்டா மாவட்டத்தில் அதி கனமழை கூட நமக்கு வந்து எதிர்பார்க்கலாம். விடிய விடிய கனமழை வந்து கொட்டி தீர்க்கும். மயிலாடுதுறை முதல் புதுக்கோட்டை வரைக்கும் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும் உண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல கன முதல் மிக கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. விட்டு விட்டு நல்ல ஒரு பலத்த மழை பொழிவு கடலோர மாவட்டங்களை தொடர்ந்து அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆகவே நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க.